ஓம் எஸ்டேட் சோளிங்கர் என்ற யூடியூப் சேனலில் இன்று நாம் பார்க்கும் இடம் இந்த இடம். இந்த இடம் இரண்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. இந்த இரண்டு மனைகள் இரண்டும் சேர்ந்து விலை நான்கு லட்சம், சதுரடி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி உள்ளது. இந்த இரண்டு மனையும் சேர்த்து இந்த மனைக்கு இரண்டு பக்கம் தெரு உள்ளது. எனவே இந்த இடம் இந்த இடம் சோளிங்கர் நகராட்சியிலிருந்து மிக அருகில் இரண்டு கிலோமீட்டருக்கு அருகில் உள்ளது. இரண்டு மனைகள் நான்கு லட்சம் விற்பனைக்கு ஒரே விலை, கடைசி விலை. அவசரம் அவசரம் என்பதால் இரண்டு மனையும் சேர்த்து நான்கு லட்சத்திற்கு விற்பனைக்குள்ளது. விரும்புவோர் எங்களுடைய Om Muruga real estate Sholinghur YouTube சேனலையும் மற்றும் எங்களுடைய number nine seven five one four one five two double five nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நாங்கள் சோளிங்கர் ஆர்கேபேட்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சிறந்த முறையில் பத்திரங்கள் பதிவு செய்து கொடுக்கிறோம். எங்களிடம் பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். எங்களுடைய பத்திரப்பதிவு மற்றும் ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சோளிங்கர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எதிரில் உள்ளது. எனவே எப்பொழுது வேண்டுமானாலும் எங்களுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நேரடியாகவும் வரலாம். நன்றி, வணக்கம்.